அதாவது நம்ம வந்து மாட்டிறைச்சி சாப்பிடுறதுக்காக தடை போடணும். இப்போ ஆ எதற்காக அப்படின்னா, இயற்கை உரம் நமக்கு இல்லாமல் போச்சு. ஆட்டையும் கொன்று சாப்பிட்றோம், மாட்டையும் கொன்று சாப்பிட்றோம், முயல் சாப்பிட்றாங்க, பன்னி சாப்பிட்றாங்க, கோழி சாப்பிட்றாங்க. மாமிசமே சாப்பிடக்கூடாது. மாமிசம் மனித உணவு கிடையாது. ஆனால் மனிதர்கள் வந்து மனிதர்களை கட்டுப்ப மாமிசமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு தடை உத்தரவு போடுறது ரொம்ப நடைமுறைக்கு சாத்தியமா சாத்தியம் இல்லையா? எல்லாத்தையும் சாத்தியப்படுத்தலாம். மனிதர்களால் முடியாது எதுவும் கிடையாது. ஒரு தனி மனிதரால் மாமிசமே சாப்பிடாம இருக்க முடியும் போது, அப்போ ஏன் ஒரு நாட்டு மக்கள் மாமிசம் சாப்பிடாம இருக்க முடியும் இருக்க முடியாது அப்படின்னு கூட நம்ம கேள்வி எழுப்பி போட்டு தான் ஆகணும். உத்தரவு போட்டால் அப்புறம் நடைமுறைப்படுத்தி தான் ஆகணும். இப்போ காசி அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ச உத்தரப்பிரதேசத்தில் மாட்டு இறைச்சியே சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது சாப்பிடக்கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்காங்க. சட்டத்தை அங்கே மதிச்சு தான் ஆகணும். அதுபோல் நம்ம வந்து தடை போடணும்னா தடை தடை போடலாம். ஆனால் அந்த தடைக்கு மக்களிடமிருந்து வரவேற்பும் கிடைக்கணும். மக்களுக்கு அது துன்பத்தை தர மாதிரி இல்லாமல், சரி மாமிசம் சாப்பிடாம இருக்கணும்னா அது அது வந்து மாட்டு இறைச்சிக்குமாவது தடை போடணும். எனக்காகனா நமக்கு வந்து உரம் தேவைப்படுது. இயற்கை உரமே இப்போ இல்லை. ஏன் இந்த யூரியா, அப்புறம் வந்து பூச்சி மருந்து, ரசாயன பூச்சி மருந்து இதெல்லாம் ஏன் வந்தது அப்படின்னா பற்றாக்குறை. இங்கே இயற்கை உரம் ஏராளமாக இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் யாரும் கடையில் போய் ம விலை கொடுத்தெல்லாம் மருந்து வாங்க மாட்டாங்க, பூச்சி மருந்து வாங்க மாட்டாங்க, ரசாயன பூச்சி மருந்து வாங்க மாட்டாங்க. இங்கேயே ஏகப்பட்ட இயற்கை உரம் இருக்குதுப்பா. இப்போ மாட்டு சாணம் அங்கே பாருங்கள், ஒவ்வொரு வீட்லேயும் பாருங்கள் அவ்வளோ சாணம் இருக்குது. அப்படி இருக்கும்போது யார் போய் உரத்தை போய் கடையில் போய் வாங்கிட்டு இருப்பாங்க? வாங்க மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க இந்த கார்ப்பரேட்டுக்காரங்க, அவங்க தான் இந்த என்ன மா இல்லை கார்ப்பரேட்டுக்காரங்களோட சதின்னு சொல்ல முடியும். மக்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த மாமிசம் சாப்பிட்றதுல மோகம் ஏற்படும் போது அப்போ மாடுகள் தினம் தினம் பாருங்கள், நூற்றி நாற்பது கோடி பேர் இந்தியர்கள் இந்த இந்தியர்கள் இருக்காங்க. இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்காங்க. அவங்களுக்காக தினமும் எவ்வளோ மாடு கொல்லப்படும்? உலகம் முழுக்க மாட்டு இறைச்சி சாப்பிடப்படுது அப்படின்னா அப்போ எட்நூறு கோடி மனிதர்களுக்காக தினமும் எத்தனை லட்சம் மாடுகள் கொல்லப்படும்? கண்டிப்பாக ஒரு கோடி மாலாவது மாடாவது குறைந்தது கொல்லப்படும். எட்நூறு கோடி பேருக்கு ஒரு கோடி மாடாவது கொல்லப்படுமா? அல்லது ஒரு ஐம்பது லட்சம் மாடாவது தினந்தோறும் கொல்லப்படுமா? கொல்லப்படும். அப்போ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உரம் எப்படி கிடைக்கும்? உரங்கிறது இயற்கை உரம் எப்படி கிடைக்குமா? இயற்கை உரம் பெரும்பாலும் மாட்டை தான் நம்பி இருக்கிறது. ஆட்டை ஆட்டுப்புழுக்கை நம்பி இல்லை, மாட்டு சாணத்தை தான் நம்பி இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம மாட்டுக்கறி சாப்பிட்றதுனால நமக்கு இயற்கை உரம் என்பது இல்லாமல் போய்விடுகிறது. நம்ம மாட்டுக்கறியை சாப்பிடலன்னா என்ன ஆகும்? மாடுகள் பெருகிவிடும். மாடுகள் பெருகும்போது நிறைய உரம் கிடைக்கும். அப்போ என்ன ஆகும்? அந்த உரம் வந்து இயற்கை உரமாக பயிர்களுக்கு போடப்படும். அது நமக்கு ஊட்டச்சத்து, ஒரு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்த உணவுகள் நமக்கு கிடைக்கும். ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் நமக்கு கிடைக்கும். அப்போ அதற்கு இன்றைக்கி தடையாக இருக்கிறது. இன்றைக்கி மண் செத்து போகுது. ரசாயன பூச்சி மருந்து போடுறதுனால மண் வளம் கெட்டு போய்விடுகிறது. மண்ணெல்லாம் செத்து போகுது. அப்போ அதுக்கு என்ன காரணம்? மண் செத்து போகிறதுக்கு ரசாயன பூச்சி மருந்து, மாடுகளை நாம் நீங்கள் சாப்பிடுவதுதான் காரணம். மாட்டு இறைச்சி சாப்பிடுவதுதான் காரணம். அதனால் நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக இறைச்சிக்கு தடை போடுவதை விட முதற்கட்டமாக மாட்டு இறைச்சிக்கு தடை போடுங்க. ஆடு மா ஆடு முயல், பன்னி இதெல்லாம் கூட நீங்கள் சாப்பிடுங்க. ஆனால் மாட்டு இறைச்சிக்கு மட்டும் தடை போட்டால், மாடுகளை மட்டும் உயிரோடு வைத்திருந்தால் மாடுகளின் எண்ணிக்கை பெருகும். அதன் மூலம் நமக்கு போதுமான இயற்கை உரம் கிடைக்கும்.